எழுப்புங்க, எல்லாரும் எழுப்புங்க. யாய், என்னாச்சு டி? ஏன் இந்நேரத்துல எழுப்புறா? எல்லாரும் வெளியே போங்க, வெளியே போங்க. யாய், இந்நேரத்துல எங்கிட்டே கூட்டு போறா? எல்லாரும் வாங்க, வாங்க, வெளியே வாங்க. ஹச்சு. யாய், யாய், நடு ராத்திரியில பைய தூக்கிட்டு என்னடி செய்றா? ஏமா, டாட்டாமா, நான் போயிட்டு அடுத்த வருஷம் வரேன். யாது, அடுத்த வருஷம் வாரியா? டாட்டாமா, பாய். ஹேப்பி நியூ இயர். இதோ வந்துட்டேன். என்னம்மா, நல்லா இருக்கீங்களா? போன வருஷம் பார்த்தது, இந்த வருஷம் தான் வந்திருக்கேன்.
Bye bye, tata, good bye, गया.